ம். போவோம். என்ன ஒருத்தர் கூட வரலன்னா? ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு, இன்னும் யாரும் வரலையே. ஐயோ, மாவு போட்டு கலக்க மறந்துட்டேன். வணக்கம், welcome to live.
Star dosa முக்கியம்.
ஊத்துறோம் ஊத்துறோம், போ. தண்ணி சொம்பு எடுத்தா.
ஓகே.
அதுக்கு பேர் அதுக்கு பேர் சொம்பு எடுத்தா. அடுப்பு தீ போது ஓடியா.
ம், ஸ்டார் தோசை வந்துடுறதே.
மறக்கல மறக்கல. ஸ்டார் தோசை, நட்சத்திர தோசைலாம் ஊற்றி தரப்போ. ஒருத்தர் போயிட்டாங்க. இப்போ என்ன பண்ணிக்கலாம் லைவுக்கு? சரவதி கிளம்பியதே. ஹாய் ஹாய், வணக்கம். காத்தவராயன் வணக்கம், welcome to live. பன்னெண்டு பேர் வந்திருக்கீங்க, வணக்கம். ஹாய் டியா, வரும்போதே நல்லா கூப்பிடுறேங்க. ஹலோ, வணக்கம். Welcome அக்கா, welcome. Hi அத்தை. அம்மான்னு கூப்பிட மாட்டாங்க, அத்தை. உங்க வாயில வசம் வச்சு தேய்க்கு. என்னடா தோசை வேணும் மகனே? ஸ்டார் தோசையா? ம். ஸ்டார் தோசை, நட்சத்திர தோசை, எவன்டா கண்டுபிடிச்ச அதெல்லாம்?
ஹாய் ஹாய், வணக்கம் வணக்கம். லைட் இல்லையா? லைட் இல்லையா? இல்லைப்பா, லைட்டே ப்ளூ தான் எங்கள் வீட்டில். நானும் இருட்டிக்கிட்டு இருக்கிறதால அப்படி தான் தெரியும். முக்கியமாக என் கேமரா கிளாரிட்டி இல்லாதான் உண்மையான ஒரு விஷயம் கூட. கேமரா அவ்வளோதான், கிளாரிட்டி கிடையாது. என்ன ஒரு வெக்க. இதுதான் உண்மையான கலர். கற்பழகி என்ன பண்ணுறீங்க? சமைக்கிறேன். ஹாய் விஜய், வணக்கம். இவ்வளோதான் கிளாரிட்டி என் கேமரா. ஒரு மேக் மேக்ஸ் வாங்கி வைங்க அப்படின்னா அவ்வளோதான்ப்பா ஒரிஜினல் கலரு. இப்படி வச்சா கருப்பாக தான் தெரியும். லிப்ஸ் நைஸு நாசமாக போக. ஒரு அம்மாவா அக்காவா நினச்சி பேசுங்கப்பா எல்லாருமே, நல்ல வார்த்தையாக வரும். தோசை வெந்துடுச்சு. ஹார்ட் சிம்மல் ஹார்ட்டு, நன்றி நன்றி. சூரியகுமார் வணக்கம். நேத்தோட இன்னைக்கு அழகா இருக்கீங்க. நான் தானே விளங்கிடும். என்னைக்குமே நான் சோப்பு அந்த அளவுக்கு தேய்க்கணும். மூஞ்சே கழுவுல, இதில் வேற அழகுங்கிற வாசனை. நம்ம குளிக்காம இருந்தால் தான் கலராக இருக்கும் போல. குளிச்சா கருப்பாயிடும். என்னடா பண்ற? நான் சமைக்கிறேன். Welcome. என்னவோ போடுறாங்க, எனக்கு இங்கிலீஷ் தெரியாதுன்றதே போடுறாங்க. ஏன்டா பண்ண முடியும்? ஓ கடவுளே. ம் முப்பத்தி ஒன்பது பேர் வந்திருக்கீங்க, வணக்கம். ஒரு லைக் போட்டிருக்கீங்க. முப்பத்தி ஒன்பது பேர் வந்து முப்பத்தி ஒன்பது லைக் வர்றதில்ல, ஒரே லைக் தான். என்னத்த சொல்றது? ஏ மகனே, இந்தா வா, நல்ல மரியாதை கொடுக்குற பெத்தவளுக்கு வா.
நாடியே
வாய் நாக்கு நீட்டு, வாய் எச்சா பேசுனா தோசை திருப்பி ஊத்துருவேன், தெரிஞ்சுக்கோ. ஓரளவுக்கு தான் சின்ன புள்ளையாச்சுன்னு கொஞ்சம் இடம் கொடுத்தா ரொம்ப ஓவரா பேசக்கூடாது.
Thank you.
திரு சாம்பார் ஊற்றி தரேன்.
சரியா?
ம்
என்ன வச்சு மூடின்னு வையா?
நான் வச்சு மூடின்னு வரது உனக்கு நானு ஹோட்டலு இது ஹோட்டலா உனக்கு?
இதுதான் ஹோட்டல்.
உனக்கு எகத்தாளம் ஏறி போச்சுடா அதிகம். ஹோட்டலில் பாரு, ஆளை பாரு, மூஞ்சி பாரு. ஹோட்டல் கடையை ஒரு தட்டு வச்சு மூடி நான் தனியாக சாம்பார் வேற எடுத்துன்னு போய் கொடுக்குறதான். இதெல்லாம் தம்மா தூண்டு தூண்டி எவ்வளோ பெரிய வேலை வாங்குது நம்மள. தினமும் இப்படியே மேக்கப் போட்டு லைவ் போடுங்க. எப்பா ராசா, அன்னைக்கு மூஞ்ச கூட கழுவலடா, என்னடா மேக்கப் போட்டேன்னு கேட்குறேன் என்னை பார்த்து. கற்பழகி வணக்கம் வணக்கம் வணக்கம். அது என்ன அழகின்றீங்களே எவ்வளோ எல்லாம் சொன்னா சிரிப்பாங்க. கிண்ணம் எங்க வச்சேன் நானு? இந்த இருக்கான். ஏ மகனே, இந்தா ஹோட்டல்ல கொண்டு வந்து கொடுக்குற மாதிரியே வேணுமா உனக்கு? ஹோட்டல்ல கொண்டு வந்து தர மாதிரியே? நானே ஹோட்டலு கடை மாஸ்டர் நானு.
ஆமா.
ஏன் பேச மாட்டேன், இருடா. உன் பொண்டாட்டி வந்தா அவன்கிட்ட தொடப்பாட்டையில அடி வாங்கி சாப்பிடுவான். நிற்கிதுடா எப்ப உன் கதை.
சரி சரி குடு.
இந்தா போ, ஹோட்டலு கடை மாஸ்டர் போ, கீழே போட்டு போற, பார்த்து உட்காந்து சாப்பிடு. ஏ தட்டி கீழே வந்துடாது. அஞ்சு லைக் போட்டிருக்கீங்க. தினமும் இப்படியே போ வச்சாச்சா? எப்பா உண்மையாக மேக்கப்லாம் இல்லைப்பா. இன்னைக்கு உண்மையாகவே நான் மூஞ்ச கழுவுல. மூஞ்ச கழுவுனா கருப்பாயிடுவேன். மூஞ்ச கழுவுனா தான் கொஞ்சம் பளிச்சுன்னு தெரிவேன். அது என்னன்றது எனக்கும் தெரியல. கருவா தம்பி நீ கிளம்பு. இந்த மாதிரிலாம் பேசணும்னே லைவுக்கே நீலாம் வரவே தேவையில்ல, கிளம்பு. அப்படி பேசணுன்ற அவசியமே கிடையாது, நீ கிளம்பு. ஓவரெல்லாம் பேசக்கூடாது என்கிட்ட வந்து. தப்பா பேசுறவங்க யாரும் லைவுக்கே வர தேவையில்ல. வரலனாலே சந்தோஷம்தான். ஹாய் ஹாய் வணக்கம். கிளாமரா வீடியோ போடுறவங்களையும் பேசுறீங்க, கிளாமரா வீடியோ போடாதவங்களையும் பேசுறீங்க. என்ன தப்பு தப்பா பேசுறவங்களையும் தப்பா தான் பேசுறீங்க, நல்லா பேசுறவங்களையும் தப்பா தான் பேசுறீங்க. இதில் வரவங்களும் தப்பானவங்களும் அர்த்தம் கிடையாது. சமைக்கும் போது சால்வு அழுக்காகாது, ஆகாதுப்பா. நம்ம சமைக்கிறத பொறுத்து தான் இருக்கு. அழுக்கானாலும் பரவாயில்ல, துவைச்சுப்பேன், தப்பு ஒன்றும் இல்லை. அதனால எங்களுக்கு தமிழே தாக்குற, அது ஹிந்தி வேறையா? ஐயோ என் குழம்பு குழம்பு வச்சு நைட்டு நான் பட்னி தான். என்ன எங்கே வச்சாலும் சாயுது இன்னைக்கு இந்த ஏரியா. நூறு பேர் வந்திருக்கீங்க. வணக்கம், ஹாய் ஹாய், வணக்கம், welcome to live. வேற கலர் சால் யூஸ் பண்ணுங்க. இல்லை பிரதர், பரவாயில்ல, அழுக்கானாலும் துவைச்சி வைப்பேன். ஏ என்கிற என்ன என்கிற நூறு பேர் நூறு நூறு பேர் அது பேரு நூறு பேர் நூறு விதமா பேசதான் செய்வார்கள், அதை யாராலும் நிறுத்த முடியாது. அதுக்கு பேர் நூறு பேர் நூறு பேர் நூறு விதமானு போட்டுக்கிறாங்க. அது தெரியுதுப்பா, நம்மளை பத்தி தெரியாதவங்க பேசவே கூடாது. வந்தீங்களா, நல்லா இருக்கீங்களா, நல்லா இருக்கா, சாப்பிட்டியா, சாப்பிட்டா, அதோட ஸ்டாப் பண்ணிக்கணும். உட்காந்து வேடிக்கை பார்க்கறது இருந்தால் பார்க்கணும், பிடிக்கலையா போய்கிட்டே இருக்கணும். தெரியாமே ஏன் பேசணும்னா கிளாமரா வீடியோ போடுறோமா, இல்லை யாரையாவது தப்பா திட்டி திட்டி போடுறோமா, எதுவுமே கிடையாது. எங்களுக்கு பிடிச்சது இது நல்ல விதமா ஃபுல் கவரோட தான் போடுறோம். அதையும் தப்பா வந்து பேசினா என்ன பண்றது? அசிங்கமா ட்ரெஸ் போட்டு போடுறவங்களையும் தான் பேசுறீங்க. நாங்களாம் கிளாமர் வீடியோ போடுறோமா, இல்லை தப்பு தப்பா பேசிட்டு இருக்கோமா, இதுல என்ன மாதிரி எதுவுமே கிடையாதே. அப்புறம் எதுக்கு பேசணும் தப்பா? நாங்க ஏதாவது தப்பு தப்பா வீடியோ போடுறவங்க நீ தப்பு தப்பா வீடியோ போடுற அப்படிதான் பேசணும்னு பேசலாம். நாங்க தான் அந்த மாதிரிலாம் எதுவுமே யூஸே பண்றது கிடையாது. அப்புறம் ஏன் தப்பா பேசணும்? தப்பா பேச வேண்டிய அவசியமே இந்த எங்க வீடியோ என் வீடியோவில் எதுவுமே கிடையாது. தப்பா பேச வேண்டிய அவசியமே. எனக்கு பிடிச்சதான் மற்றவங்க உதவி செய்யற வீடியோ நிறைய போட்டிருப்பேன். நான் உதவி செஞ்சா மற்றவங்க உதவி செய்யறது எனக்கு பிடிச்சதுன்னா அதையும் போடுவேன். மற்றபடி அந்த எனக்கு பிடிச்ச ரீல்ஸ் போடுறேன், பிடிச்ச பாட்டுங்களை தேர்ந்தெடுத்து போடுறேன், அவ்வளோதான். தப்பா பேசவும் கிடையாது, கிளாமரா ட்ரெஸ் போட்டு ஆடவும் கிடையாது. அப்போ ஏன் தப்பா பேசணும்? வீடியோஸ் ஃபுல்லாக பார்த்துட்டு வந்து பேசுங்க. அதை பற்றி தப்பாக பேசலாமா வேணாமான்னு அவங்களோட வீடியோஸ் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், இவங்க தப்பான கேரக்டர் சரியான கேரக்டர் வீடியோஸ் வச்சே முடிவு பண்ணிக்கலாம். அதை விட்டுட்டு வீடியோ பார்க்காமே வந்து ஒரு குத்து மதிப்பாக அதில் பேசிட்டு போனா என்ன அர்த்தம்? துணியில் எதுவும் தப்பு இல்லை, பார்க்குற கண்ணு தான் தப்பு. கரெக்டாக சொன்ன தம்பி.
பார்க்குற கண்ணு கூட அம்மாவா அக்காவா தங்கச்சா நினச்சி பார்த்தா அது வராது வாயில. அப்படி நினைக்கலன்னா கண்டிப்பா வாயில வரும். ஏய் வாடா தோசை போட்டு போடா டேய். வேற என்ன தோசை வேணும்?
எனக்கு வந்து பாம்பு தோசை.
பாம்பு தோசையா? ம் ம். அக்கா வணக்கம், பிரதர் வணக்கம், ஹாய் வணக்கம். Where are you from? Where are you from? Tiruvannamalai. வரவங்களாம் லைக்கை போட்டுட்டு போங்கப்பா. எனக்கு வேற மானிடேஷன் ஆகவே மாட்டேனுது. இப்போ பார்த்தீங்கன்னா மானிடேஷன் பதினஞ்சாயிரத்துக்கு மேலே வந்துருச்சு. ஆனால் அது இல்லையா டைம் வாட்சர்.
எனக்கு பெரிய பாம்பு தோசை.
ஆ சரி, டைம் வாட்சர் அது கிடையாதான். எவ்வளோ நேரம் எவ்வளோ மு எப்படியோ சொன்னாங்க, அது எனக்கு சொல்லக்கூட தெரியல. அதில் வேற நாலாயிரம் வரணுமா? அது எங்கேருந்து வர்றது? பதினேழாயிரமோ பதினஞ்சாயிரமோ வந்துக்குது டைம் வாட்சரு. அதுக்கே இன்னி வரைக்கும் மானிட்டர் மானிட்டர் ஆகலை. என்ன பண்ணுறது? ஒன்றும் பண்ண முடியல. ஒரு சந்தோஷத்துலேயும் ஜெயிக்க முடியுமா அப்படின்ற ஒரு ஆசை தான். மற்றபடி ஒன்றும் எங்களுக்கு இதில் பெருசாக தூக்கிலாம் யாரும் கொடுத்துடல. வாழ்க்கையில் எதுக்குமே புண்ணியம் இல்லாத இருக்கிறோமே, இதுலையாவது ஜெயிக்க முடியுமா அப்படின்னு தான் நினைக்கிறோம். ஆனால் குடும்ப சூழ்நிலையில வீட்டு உள்ள இருந்து மட்டும்தான் வீடியோ போட முடியும். வெளியில எங்கேயும் நாங்கள் போகிறதும் கிடையாது. அப்படி இருக்கும்போது நான் தான் சொல்கிறது, அந்த வீட்டில் உட்காந்து போடுற வீடியோவுக்கும் வரல. அழகாக இருக்கிறவங்க உட்காந்த இடத்துலேயே போடுறாங்க, அவங்களுக்கு சூப்பராக வருது. நம்மள மாதிரி கருவண்டில் உக்காந்த இடத்துல போட்டால் ஒன்றுமே வரல, நின்றுன்னு போட்டாலும் வரல. ஒன்றுமே.
ஆ, பாம்பு தோசை.
என்னடா இந்த இருடா ஊத்துறேன்.
பெரிய பாம்பு தோசை.
ஆ ஊற்றி தரேன். அக்கா வணக்கம், திருவண்ணாமலை நைஸ். ஆம்பா ஆமாம்ப்பா ஆமாம்ப்பா. பாம்பு தோசையா? இவன் வேற பாம்பு தோசை ஊத்துறேன்.
ஏ, காமி
ஆ பெரிய பாம்பு தோசை தானே கேட்ட?
காமி கேக்குறேன்.
ஆ போ.
எஸ் எஸ்.
தோசையில கூட பாம்பு தோசை இருக்குதான், நாய் தோசை இருக்குதான், பேய் தோசை கூட கண்டுபிடிச்சு வச்சுக்கிறான் பாரு. சே சே, சே, என்ன பொழப்பு.
மரண்டு தோசையா இருக்கணும்.
என்னது?
மரண்டு தோசையா இருக்கணும்.
ம் ம் ம். சாப்பிட்டீங்களா? சமைச்சிட்டு இருக்கேன்பா, இன்னும் இல்லை.
நல்லா இருங்கப்பா, நன்றி. ஒரு பொண்ணு என்ன உடை வேணும்னாலும் போடலாம், அதை ஆபாசமாக பார்க்கதான் பொது உங்க யார் மேலையும் தப்பு இல்லை. எனக்கு இதுக்கு அர்த்தமே புரியலையே நீங்க சொல்றது. ஒரு பொண்ணு என்ன உடை வேணும்னாலும் போடலாம், அதை ஆபாசமாக பார்க்கதான் பொது உங்க யார் மேலையும், ஓஹோ பொதுதான், அது யார் மேலேயும் தப்பு இல்லைன்றீங்களா? அப்படியா உங்களுக்கு? சரிதான் சரிதான். போய் உங்க அம்மாட்ட கேளுடா தம்பி. ஆ ஆ எதையோ டெலிட் இந்த வெந்துனுக்குதுடா. போய் உங்க அம்மாட்ட கேட்டினா அவங்க சொல்லுவாங்க. சாப்பிட மாட்டாங்க. கண்ணு மேலதான் தப்பு. ஃபர்ஸ்ட் தப்பா பேசுறவங்களுக்கு எல்லாரும் நல்லா கேட்டுக்கோங்க. வீடியோ போய் ஃபர்ஸ்ட் பாருங்க. அதுல எந்தெந்த மாதிரி வீடியோ வருது நீங்க பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து இதுல பேசுங்க. அனாவசியமா வந்து இதுல யாரும் தப்பா பேசாதீங்க. அக்கா வணக்கம் சொல்லு தம்பி. வீடியோ பார்த்தீங்கன்னாலே தெரியும் தப்பா பேசலாமா வேணாமா அப்படின்னுட்டு. பார்த்துட்டு வந்து தப்பா இவங்களை பேசலாமா வேணாமான்னு சொல்லுங்க. சம்மந்தமே இல்லாத வந்து தப்பு தப்பாலாம் அதில் பேசாதீங்க. ஒருத்தவங்க வீடியோ பார்த்தாலே தெரியும். சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு. கும்முன்னு இருக்கீங்க. சாப்பிட்டீங்களான்னு கேட்குறீங்க, அதுக்குள்ளே ஏன் தப்பா பேசுறீங்க? அக்கா உங்களுக்கு எந்த ஊர்? திருவண்ணாமலைப்பா. ஏ வாடா டே அச்சு, இந்தா இந்த பாம்பு தோசை சாம்பார் இருக்குதா?
Yes. ஆ.
ம் போ. அடுத்தது
அவ்வளோதான்.
போதுமா? சந்தோஷம். இன்னும் ஒன்று போட்டுக்கா. நிலா தோசை ஊத்துறா. சரி சாப்பிடு. ஆண்டி நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க. மூஞ்சே இருட்டுல தெரியல. How are you? I'm fine. வரவங்களாம் லைக் போட்டுருப்போங்கப்பா. ஆ வேக்காடு ஓவரா வேகுதே. இரவு வணக்கம். வணக்கம் ராஜ். வணக்கம் ராஜ்.
என்ன ஒரு வேக்காடு. மழை வந்தால் நல்லா இருக்கும் இப்போதைக்கு. எந்த ஊர்? Tiruvannamalai. Come to aunty. Aunty sir, ரொம்ப அழகாக இருக்கீங்க. நீங்கள் இருக்கிற வீடு கட்ட எவ்வளவு பணம் செலவாச்சு? ஒரு கோடி அப்பு. சாப்பிட்டாச்சா? சாப்பிடல பிரதர், சமைச்சிட்டு இருக்கேன். ஒரு கோடி அப்பு. எப்படி? Very nice black gate. நன்றி. ஒரு கோடி அப்பு. என்ன அப்பு பண்றது? வண்டி எலுமிச்சம்பழம் சுத்தி போடுங்க உங்களுக்கு. ஏன் என்னாச்சு? அவ்வளோ டிஸ்ட்ரிக் கேவலமாக வாங்குறேன், டிஸ்ட்ரிக் பூசணிக்கா மாதிரி. ஹாய் அக்கா, ஹாய் ஹாய் பிரதர், வணக்கம். என்ன பண்ற சொல்லுங்கோ. சமைச்சிட்ருக்கேன். ஏன்ப்பா ஒரு வண்டி பழம் சுற்றி போடுற அளவுக்கு அம்புட்டு கேவலமாக இருக்கிறான், இப்படி புசுக்குன்னு கமுத்தி விட்டீங்களே, நான் தான் சொல்கிறது நான். சே என்ன ஜெயா இப்படி பண்ணுறீங்க? போங்க சிஸ்டர். ஒரு வண்டி பழத்தை வாங்கி சுற்றி போடுற அளவுக்கு கேவலம் போயிட்டா. பொதுவாகவே நான் எலுமிச்சம்பழம்லாம் சுத்தவே மாட்டேன். என்ன சமை சமைச்சிங்க? வீட்டில் வரலாமா? தோசை ஊற்றிட்டு இருக்கேன் பிரதர். சாம்பார் பழைய சாம்பார் சுண்டை வச்சு வச்சுருக்கேன், போதும்னு விட்டுட்டேன். நீ பார்க்க செம்மையாக இருக்க, நல்லா பேசுகிறாங்க. Hello J I J hi hello வணக்கம். வர்றவங்க நல்லா பேசுகிறாங்க, அதுக்குள்ள டக்குன்னு பார்த்தா ஐயோ. ஏ நிலா தோசையாடா ஊத்துறேன் ஊத்துறேன்,
ஆமா. மூணாவது போடு.
போடுறேன் போடுறேன். தம்மா பூண்டு சில்வண்டெல்லாம் நம்மள வேலை வாங்குது. கல்யாணத்துக்கு முன்னாடி நான் எப்படி இருந்தவ, என்ன கொண்டு வந்து இப்படி கோத்து விட்டு வேலை பார்த்துட்டீங்களே. நான் பெ என்னை பெத்ததுங்க. ம் யாருடா நீ டீ கேட்குற? மரியாதையா பேச தெரியலன்னா வெளில போயிடு. ஐயோ, கல்யாணத்துக்கு முன்னாடி தின்ன தட்டு கூட இருக்காது இருந்தவளாச்சே, இப்ப இப்படி பாடா படுத்துறானுங்களே. என்னம்மா வேலை வாங்குறானுங்க நம்மள. எந்த ஊர்க்கா நீங்க? அப்படி மரியாதை கேளு. நான் வந்து திருவிடாமலை. எந்த ஊர்? தமிழ்ல போட்டீங்கன்னா நல்லா இருக்கும். ஏன் புலம்புறீங்க? வேற என்னப்பா பண்றது? எப்படி இருந்தவனா இப்படி மாட்டிக்கிட்டு சாவறேன். உண்மையை சொல்லணும், எனக்கு அந்த அளவுக்கு வீட்டுல வேலை கஷ்டம்லாம் இல்லை. வீட்டு வேலை மட்டும்தான். அதை செய்யறது நான் விருப்பப்பட்டு சந்தோஷமா தான் செய்யறேன். என்ன அடிக்கடிக்கு இடுப்பு வலி வந்து படுத்துக்கிறேன், அதுதான் கஷ்டமா இருக்குது. போதாதுக்கு என் வீட்டுக்கார்ட்ட தினமும் திட்டு வாங்குறேன். வீட்டு வேலை செய்யறதுக்கு இடுப்பு வலிக்குது, இடுப்பு வலிக்குது, இடுப்பு வலிக்குதுன்னு தினமும் படுத்துக்கிறேன் அப்படின்ட்டு நான் என்ன பண்ணட்டும்? ஃபிக்ஸ் வந்ததுலேருந்து இடுப்பு வலி இருக்குது, நான் ஒன்றும் பண்ண முடியாது. வரேன்.
எனக்கு ஒரு காபி.
ஆ எப்போ எனக்கு ஃபிக்ஸ் வந்துச்சோ அதுலேருந்து இடுப்பு வலி வருது, கை கால் குறக்குல இருக்கிறது இருக்குது. நான் என்னப்பா பண்ண முடியும்? என் மேலே ஏதாச்சும் தப்பு இருக்குதா? எனக்கு வந்து நோவு அந்த மாதிரி. ம் ஃபிக்ஸ் எப்போ வரும்னு தெரியாது. அது வர்றதப்ப கை கால்லாம் இழுத்துக்குது. சரின்னு பா அதை நல்லா ஆக்கிட்டோம்னா ஒரு வாரம் ரெண்டு வாரம் நல்லா இருக்கிறேன். அப்புறம் பார்த்தா இடுப்பு வர மாட்டேனுது. என்னத்த சொல்கிறது, வீடு துடைச்சா அதிகமாக வேலை, துணி துவைச்சோம்னா இடுப்பு வலி எடுத்துக்குது. நானும் மிஷினில் உட்காந்து தைக்கலான்னு ஆசைப்பட்டு உட்காந்து தைப்பேன். துணியெல்லாம் வாங்கி ஒரு ஜாக்கெட் தான் தைச்சி வெளில கொடுப்பேன். அதுக்குள்ளே இடுப்பு வலி எடுத்துக்கும். அந்த இடுப்பு வலிக்கு வயது மணியே ஆயுசு ஓடிடுமோனோ. ஓ ஸோ எப்பா நோவு கடவுள் கொடுக்குறவன் பணம் இல்லாத இடத்துல நோவு கம்மியாக கொடுக்கணும். அதிகமாக நோவை கொடுத்துட்றான், பணத்தை கொடுக்க மாட்டேன்றான். நாசமாக போன கடவுள் என்ன பண்ணுறது? கடைசியில் என் நிலமை பார்த்தியா, லைவ்லேயும் புலம்புற மாதிரி ஆகிப்போச்சு. சே, ஒன்றும் நோவை கம்மியாக கொடுத்து உழைக்கிற அளவுக்கு திறமையாவது கொடுத்துருக்கணும். எதுவுமே இல்லை. என்னத்த சொல்கிறது? ஜாக்கெட்டு வருதேன்னு உட்காந்து தைக்கணும்னு ஆசைப்பட்டு தைச்சா அது வந்து நாலு நாள் அஞ்சு நாள் படுத்துடுறேன். பாவம் என் புருஷன் ஒரு ஆள் சம்பாரிச்சு படாத பாடுபடுது. அதுவும் தான் அழுகுற நிலைமையில இருக்குது. பாவமாகுது எனக்கே பார்க்க. அதுக்கு தான் கிட்னி கொடுத்துட்டு காசு வாங்கி கொடுக்கலான்னு பார்த்தா அதுக்கும் திட்டுது. ஆக்சிடென்ட் ஆனால் பணம் தருவாங்களாம் பத்து லட்ச ரூபா. நான் ஆக்சிடென்ட் ஆகி செத்துட்டுனா என் பசங்களுக்கு பத்து லட்ச ரூபா வரும். அந்த ஒரு ஐடியாவில் தான் உக்காந்துட்டு இருக்கேன். அது என்னைக்காச்சும் நல்லா லம்பா லாரியாக பார்த்து ஊந்துடணும்.
சரி போதுங்க. அட உண்மைதான்ப்பா சொல்கிறேன். நல்லா லாரியாக பார்த்து ஊந்துட்டோம்னா பத்து லட்ச ரூபா தருவாங்களாம். அம்மா செத்துட்டா என் பசங்க பேரில் டெபாசிட் பண்ணிவிட்டு எங்கள் வீட்டுக்கார இருக்கிற வேலையை பார்த்துக்கிட்டு சாப்பிட சொல்கிறேன். ஆ எடுத்துன்னு வா தட்டை.
ம் போதும் போதும் போதும், நீ படி.
போ. ம் மூஞ்ச பற்றி அப்படிதான் ஐடியாவே வச்சுன்னுக்குறேன். இன்னும் கொஞ்ச நாளைக்கு என் பையன் பெருசாகிற வரைக்கும் சின்ன பையன், அதுக்கப்புறம் நல்லா லாரியாக பார்த்து ஊந்துருவேன். ஜாலியாக பத்து லட்ச ரூபா வாங்கி என் வீட்டுக்கார பசங்க பேரில் போட்டு அதுவும் நிம்மதியாக இருக்கும், நானும் நிம்மதியாக மேலே இருப்பேன். நல்ல ஐடியா அதெல்லாம். என்ன என் புள்ள வரும்போதே கத்திக்கின்னு வரான். அப்படி பேசாதீங்க. இல்லைப்பா உண்மைதான் சொல்கிறேன். இந்த ஐடியா ஆரம்பத்துலேருந்தே இருக்குது. ஆனால் என் வீட்டுக்காரர் தான் திட்டிக்கினே இருக்குது, இப்படிலாம் யோசிக்காத, ஒரு நாள் ஒரு நாள் நடந்துடுன்னு சொல்லுது. நடந்தா சரி, பொய் சொல்லாதீங்க. சத்தியமா நான் அதான் யோசிச்சுன்னுக்கிறேன், நான் ஒன்றும் பொய் சொல்ல. ஏன்பா கை கழுவின்னு வா. உண்மையாவே என்னோட யோசனை ஃபுல்லாக அதுதான். நல்லா லாரியா பார்த்து ஊந்துட்டோம்னா பத்து லட்ச ரூபா தருவாங்களாம். அதெல்லாம் நான் விசாரிச்சு வச்சுட்டேன். ஒரு நாள் போய் யோசிச்சு நின்னுனா அதுக்குள்ள ஒரு பொம்பளை பிடிச்சி இழுத்துருச்சு. நசுங்கிட்டோம்னா பசங்களுக்கு பணம் வந்து சேர்ந்துடும். என் வீட்டுக்காரர் கஷ்டப்பட தேவையில்ல, நிம்மதியாக அவர் வேற கல்யாணம் கூட பண்ணிக்கிட்டோம், நிம்மதியாகவும் போயிடலாம். இடுப்பு வலி தாங்க மாட்டுதுப்பா. ஏம்மா அந்த அம்மா வலி பொறுப்பேன், கை கால் குரக்குல இருக்குது, இடுப்பு வலி எடுத்துக்குது. ஒரு நேரம் ஃபிக்ஸ் வரும்போது ஒரு நேரம் செத் செத்து செத்து பொழைக்கிறேன் நான்.
அம்மா பசிக்குது பசிக்குது
போ வரேன்.
பசிக்குது பசிக்குது. உடனே பசிக்குது.
இப்போ உயிரோடு இருப்போமா அப்போ உயிரோடு இருப்போமான்னு அப்படி யோசிச்சு யோசிச்சு வாழறத விட லாபமாக செத்துட்டு போயிடலாம்ல. மாத்திரை போடுங்க, அதெல்லாம் போட்டுட்டு தான்ப்பா இருக்கிறேன். அது என்ன போட்டாலும் அதெல்லாம் நிற்கலை எனக்கு. சின்ன குழந்தையிலேருந்தே இருக்குல்ல, சின்ன வயசுலேருந்தே இருக்குது எனக்கு. அதனால தான் இவ்வளோ பிரச்சனை எனக்கு தான் ஃபிக்ஸு.
யாருக்கு? அதான் என்ன இருக்கு? எனக்கு ஒன்றா இல்லையா?
எனக்கு இருந்தால் பின்ன உனக்கு இருக்காதா குருமட்டை? அம்மாவுக்கு இருந்தால் பிள்ளைக்கு தான் இருக்கும். உன்னை வச்சுக்கணும்ப்பா நான் படுற பாடே போதாது, இன்னும் உன்னை வேற வச்சு.
மாச்சிக்கு கிண்ண ஊற்றிக்கணும்.
உனக்கும் கிண்ணத்துல வேணுமா? புடி வரேன். எங்க இன்னொரு பிள்ளை?
ஆமா, வாயு உண்மையான வித்தி வாயு இல்ல.
அச்சின் மாய்தா என்ன? ஆ ஆ
த த போலீஸ்ல பிளாக் பண்ணுவாங்களே, அது மாதிரி சும்மா புடி.
ஆ ஆ அதனால் எனக்கு அந்த கை கால் நரம்பு இழுக்கிறது நிற்க மாட்டேங்குது சார். அதுதான் அன்றைக்கி ஆக்சிடென்ட் ஆகிருந்தா பணத்தை வாங்கி அப்பாட்ட கொடுத்துட்றான்னு என் பேச்சை கேட்குறீங்களா? எவனும் கேட்க மாட்டேன்றீங்க.
ஐயோ ஊத்துது ஊத்துது ஊத்துது.
இன்னும் கொஞ்ச நாளைக்கு தாக்கு புடிச்சுன்னு இருந்துட்டு போக வேண்டியதுதான். ஆ நீங்கள் ரொம்ப உண்மையாக பேச பேசுகிறீங்க. நான் ஏன்ப்பா பொய் சொல்லணும்? நான் உண்மையாக தான் பேசுகிறேன்.
வீட்டில்
ஒவ்வொரு நாளும் வந்து போகும்போதெல்லாம் அடுத்த நிமிஷம் நம்ம உயிரோடு இருப்போமா அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு தான் வருது. ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்போலாம். அப்போல்லாம் என் பையன் அழுகும் போதெல்லாம் நம்ம உயிரோடு இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட திருப்பி வருவேன். நான் பண்ணுறது எல்லாமே ஒரு விதமான கஷ்டம்தான் வாழறது போல. தெரிஞ்சவங்க நோய் உள்ள பிள்ளைங்கள கட்டிக்காதீங்க, படாத பாடுபடுவீங்க. நான் உண்மையே சொல்கிறேன். சரக்கு போட்டாதான் கை கால் இழுக்கும். பைத்தியக்காரா, ஃபிக்ஸ் வந்தாதான் இழுக்கும்டா. ஏண்டி லைவ் போட்டுங்கிறேன் இப்போதான். கொஞ்சம் ஆட்டுக்கு வந்துடுறேன், ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு வரேன்.
கண்ணா
நீயா தோசை பூரா நாசம் பண்ணிட்டு நீ கிளம்பு, ஊற்றி தரேன்.
ஊத்த விடு.
ஆ தோசை ஊத்துறேன்றது பூரா ஊற்றிடுறாண்டி.
சரிங்க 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 சரிங்க.
இருத வேற கட் பண்ணிட்டு தரேன்.
ஏன் கட் பண்ணிட்டாங்க?
லைவை கட் பண்ணிட்டு தரேன்.
தோசை ஊத்து லைவ் போடுறியா? ஆ ஜெயந்திக்கா, தோசை ஊத்து லைவ் போடு.
ஆ தோசை ஊற்றுறா லைவ் போடுவா.